வணக்கம் நண்பர்களே, நான் வந்து பந்தல் சாகுபடி பண்ணுறேன் ப்ரோ. பந்தல் சாகுபடியில் முதல் 35 to 40 நாளில் அந்த வளர்ச்சி மாற்றங்களை தூண்டுறதுக்கு தேவையான அந்த பூத்தல் காய்ச்சல் பணிகளை நோக்கி போகிறதுக்கு கொடி வந்து சரியாக ஓட மாட்டுது. கொடி ஓட்டம் இல்லாமல் வந்து மட்டுப்பட்டே நிற்குது. ஒன்று பனிக்காலத்தில் வந்து பனியில் வந்து கொடுக்குற சத்துக்கள் எடுத்துக்க மாட்டுது, இல்லை மழை காலமாக இருந்துச்சுன்னா வந்து மழை எடுத்துக்க முடியல, வெயில் காலமாக இருந்தால் வந்து கொடி அப்படியே இருக்குது. 35-40 நாளுக்குள்ளே காடு ஃபுல்லாக நனையணும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட்டு. நான் பந்தல் போட்டிருந்தாலுமே பந்தல் நிறைய மாட்டுது. 60 நாள் 70 நாள் ஆகுது என் பந்தல் நிறையறதுக்கு. என் பந்தல் சாகுபடியில் இந்த கொடி ஓட்டத்தை அதிகப்படுத்துகிற மாதிரி உரங்கள் என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க கொடி ஓட்டத்தை அதிகப்படுத்துறதுக்கான உரங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முழுக்க முழுக்க ட்ரிப் இரிகேஷன் மெத்தடில் நீங்கள் பந்தல் சாகுபடி பண்ணீங்களா இருந்தால் இந்த முறைகள் உங்களுக்கானது அப்படிங்கிறத சொல்லி ஆசைப்படுறேன். வாங்க வீடியோக்களை பார்க்கலாம். வீடியோக்களை முக்கியமான விஷயங்களை சொல்ல காத்திருக்கோம். Each and every second is important for you. Skip பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to sphere. பர்டிகுலராக மேற்கத்திய மாவட்டங்களான தாராபுரம், திருப்பூர், பல்லடம், உடுமலை, காங்கேயம், பொள்ளாச்சி, இங்கே தான் திண்டுக்கல், தேனி அதிகப்படியான கொடி வகை பந்தல் வந்து நம்ம பண்ணிட்டுருக்காங்க விவசாயிகள். கொடி வகை சாகுபடி அப்படின்னாவே நம்ம வந்து பொள்ளாச்சியில் சொல்லலாம். சேம் சைடு இப்போ தாராபுரம், பல்லடம் இந்த ட்ராக்கில் வந்து ரொம்ப அதிகமாக வளர்ந்துட்டு இருக்குது. சேம் சைடில் பார்த்தோம் அப்படின்னா வந்து கொடுவாயாக இருக்கட்டும், இந்த ட்ராக்கில் மேற்கத்திய மாவட்டங்கள் பர்டிகுலர் திருப்பூர் மாவட்டமும் கோயம்புத்தூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம் இங்கே தான் அதிகமான திண்டுக்கல் மாவட்டம் அதிகமான கொடி வகை பயிர்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா ஒன்று ரெண்டு மாவட்டத்தை விட்டுட்டா கீழே விவசாயிகள் வந்து என் மாவட்டம் இருக்குடா எப்படா விட்டு அப்படின்னு கேட்பாங்க. அதுக்காக தான் அந்த வார்த்தையை சொன்னேன். கொடி வகை சாகுபடியில் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா விவசாயிகளுக்கு மிகப்பெரிய சவால் அப்படிங்கிறது வருஷத்தில் 4 போகவுமே வந்து நம்ம பண்ணுவாங்க. 3 மாதத்துக்கு ஒரு தடவை அடுத்தடுத்து திருப்பி திருப்பி பண்ணிக்குவாங்க. கெட்டி பந்தல் முறைகளை போட்டுட்டு கீழே வந்து ஒரு தடவை பாவக்காய் போட்டு அடுத்த புடலங்காய், அடுத்த பீக்கங்காய், அது மாதிரி மாற்றி மாற்றி போவாங்க. அப்படி கெட்டி பந்தல் முறைகளை போடும்பொழுது கொடி ஓட்டம் அப்படிங்கிறது அடுத்தடுத்த பயிர்களில் வந்து இந்த பிரச்சனை அப்படி ஸ்டாக்னேஷனாக நிற்கிறதுங்கிறது விவசாயிகளுக்கு நிறைய இடங்களில் பிரச்சனையை கொடுக்குது. விதை நட்டு என்னதான் காட்டை ஆற விட்டு உழவு ஓட்டி விட்டு திருப்பி நீங்கள் மல்ச்சிங் ஷீட் எடுத்து ப்ராப்பராக போட்டிருந்தாலுமே கொடி ஓட்டம் கொடி நடுவில் நிற்கிறது அப்படிங்கிற பிரச்சனை ஹெவியாக இருக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணங்கள் ரெண்டு விஷயம். ஒன்று, நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் போடுறீங்க, அப்போ கொடி ஓட்டம் நிற்குது அப்படின்னா அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்லக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஹார்மோன்கள் சரியான டைமுக்கு சுரக்காமல் போகிறதும். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா முழுக்க முழுக்க அது பாஸ்பரஸ் பற்றாக்குறையும். ஒரு மண்ணில் அதிகப்படியான இன்னொன்று சாயிலோட பிஹெச் லெவல் அப்படிங்கிறது அசிடிக்காவோ அல்கலைனாவோ இருந்ததுன்னா நியூட்ரல் சாயிலாக இல்லாமல் மண் வந்து சரிவிதமான பிஹெச்சில் அமிலத்தன்மை காரத்தன்மையில் இல்லாமல் அமிலமாகவோ காரமாகவோ இருந்ததுன்னா கொடுக்குற உரங்களை வந்து சரிவர எடுத்துக்காத போகும். அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் உருவாகும். மூணாவது பார்த்தோம் அப்படின்னா குவாலிட்டி இன்புட்ஸ் நம்ம கொடுக்குறோமா. நம்ம வந்து 90 நாள் எடுத்துட்டோம்னா 2000 ரூபாய்க்கு 90 நாள் இருக்குது, 3000 ரூபாய்க்கு 90 நாள் இருக்குது, 4000 ரூபாய்க்கு 90 நாள் இருக்குது. நம்ம எந்த கம்பெனி உரத்தை கொடுக்குறோம் அப்படிங்கிறது இருக்குது. எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா மண்ணோட அமிலத்தன்மை காரத்தன்மை முன்ன பின்ன இருக்கும் பொழுது அப்போ வந்து நம்ம கொடுக்கக்கூடிய உரம் குவாலிட்டி உரமாக இருந்துச்சுன்னா அமிலத்தன்மை இருந்தாலும் ஒர்க் பண்ணும், காரத்தன்மை இருந்தாலும் ஒர்க் பண்ணும், நடுநிலைத்தன்மை இருந்தாலும் ஒர்க் பண்ணும். ஆனால் நம்ம கொடுக்கக்கூடிய உரங்கள் அப்படிங்கிறது காஸ்ட்டுக்காக யோசிச்சுட்டு 1000 இதுவும் 90 நாள் தான், இதுவும் 90 நாள் தான், பஞ்சு மிட்டாய் கடலில் இருக்கிறது எல்லாமே 90 நாள் தான் சொல்லிட்டு நம்ம வாங்கி விட்டோம் அப்படின்னா சில லோக்கல் கம்பெனிஸில் வந்து குளோரைடு, நிக்கலு, அர்சனிக்கு, அந்த மாதிரி குரோமியம், இந்த ட்ரேஸ் எலிமெண்ட் ப்ளஸ் வந்து சல்ஃபரு கொடுக்கக்கூடிய உரங்கள் உப்பாக மண்ணில் தேங்குற மாதிரி படிமங்கள் எல்லாமே கூட்டுப்பொருளாக போய் சேர்ந்துருக்கும். அப்போ அதெல்லாம் லோ குவாலிட்டி ஃபெர்டிலைசர்ஸு. அது கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா ப்ராப்பராக வந்து நியூட்ரன் எடுத்துக்காது. அதனால் மண்ணில் அதிகமான தேர்மானங்கள் சேர்ந்துக்கும். அதனால் கொடி வந்து நியூட்ரன் அப்டேக்கிங் ப்ராசஸில் கீழே வந்து சத்துக்களை மேல் நோக்கி எடுத்துகிட்டு போகாது. அதனால் கொடி வளர்ச்சி பாதிக்கப்படும். இது ஒரு பெரிய பிரச்சனை. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா பாஸ்பரஸ் வந்து சரிவர தாவரத்தோட ஸ்டெம்மில் போயிட்டு வராமல் இருந்ததுன்னா அங்கே கொடி ஓட்டம் வந்து ஆட்டோமேட்டிக்காக தடவும். அப்போ செலெக்ஷன் ஆஃப் Fertilizer எந்த அளவுக்கு இம்பார்ட்டன், அது மாதிரி right application of the phosphorus fertilizer அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரியான டைமில் சரியான குவாலிட்டியான பாஸ்பரஸ் உரங்களை விடுறது அப்படிங்கிறது மிக முக்கியமானதாக சொல்லலாம். பாஸ்பரஸ் உரங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம 3 வகையான உரங்கள் ட்ரிப்பில் கொடுக்கறது யூஸ் பண்ணலாம். ஃபோலியர் ஸ்ப்ரே பொறுத்த வரைக்கும் 2 வகையான உரங்கள் யூஸ் பண்ணலாம். கீழே நீங்கள் ட்ரிப்பில் கொடுக்க மாதிரி இருந்துச்சுன்னா மொதல் ஒரு 15 to 30 நாட்குள்ள நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுக்க வேண்டியது நல்ல குவாலிட்டி கம்பெனியான ஹியூமிக் ஆசிடும் தென் ஃபல்விக் ஆசிடும். ஒன்று நீங்கள் ஹியூமிக் ப்ளஸ் ஃபல்விக் சேர்ந்து கொடுக்க மாதிரி இருந்தீங்கன்னா கொடி ஓட்டத்துக்கு நீங்கள் நல்லபடியாக யூஸ் பண்ண நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் யூஸ் பண்ண ஒரே ஒரு ப்ராடக்ட் அப்படிங்கிறது ஃபார்மட்டிக்ஸ் நிறுவனத்தை சார்ந்த ஹியூமிக் டாட் அப்படிங்கிறது. ஏக்கருக்கு 400 கிராம் இந்த ஹியூமிஸ்டார் அப்படிங்கிறது இம்போர்ட்டடு. இது நல்ல கொடி ஓட்டத்தை தூண்டு. இதை பற்றி நிறைய இடத்துல வீடியோ போட்டிருக்கேன். விருப்பம் இருக்கவங்க ஃபஸ்ட்டு அந்த 15 to 20 நாள் இந்த ஹியூமிஸ்டார் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கொடி ஓட்டம் அப்படிங்கிறது ரன்னிங் லைக் எனிதிங். அதிலே ஹியூமிக் ப்ளஸ் ஃபல்விக் ரெண்டுமே இருக்குது. இது ஒரு செட்டப். அடுத்து பார்த்தோம்னா ஒரு 5 நாள் கேப்பில் இது கொடுத்து முடிச்சு ஒரு வாரம் கழிச்சு ஃபல்விக் ஆசிட் ஏக்கராக்கு 1 கிலோ நீங்கள் ட்ரிப்பில் கொடுக்குறது அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக கொடி ஓட்டத்தை அதிகப்படுத்தும். நல்ல ரன்னர்ஸோட டைப்பை இது பண்ணி கொடுக்கும். இது வந்து பேசிக்காக பாஸ்பரஸ் ரெண்டாவது கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடியே அந்த தாவரத்தோட நியூட்ரனை ஸ்டெபிலைஸ் பண்ணிவிட்டு அந்த தாவரத்தோட பிளான்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் பண்ணி விடுறதுக்காக பாஸ்பரஸ் வரும்போது ப்ராப்பராக போய் சேரத்துக்காக இந்த செட்டப் கொடுக்குறோம். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா நம்ம பாஸ்பரஸ் உரங்களை பொறுத்த வரைக்கும் 13 40 13 அப்படிங்கிறது ஒரு உரம், 12 61 0 அப்படிங்கிறது உரம். இந்த ரெண்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ரெண்டுமே மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடியதான். ரெண்டுமே கிட்டத்தட்ட 4150 ரூபா டு 4250 ரூபா வரைக்கும் ஐசிஎல் இருக்குது, K+Sல இருக்குது, யாரால இருக்குது, பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாத்துலேயுமே வந்து இந்த உரங்கள் இருக்குது. இந்த நீங்கள் 13 40 13 இல்லை 12 6 1 ஏதோ ஒன்று இல்லை ரெண்டுமே கூட நீங்கள் போகலாம். திங்கக்கிழமைக்கு நீங்கள் 12 61 ஒரு 8 கிலோ கொடுத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைக்கு 12 60 இந்த 13 40 13 ஒரு 8 கிலோ கொடுக்கணும். ஒரு ஏக்கராவுக்கு ஒரு நாளைக்கு 1 கிலோ அப்படிங்கிற கணக்கில் மொதல் 30 to 40 நாட்களுக்குள்ளே நீங்கள் அந்த கணக்கில் நீங்கள் Fertilizer கொடுத்து வந்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கொடி ஓட்டம் அப்படிங்கிறது எங்கேயுமே மட்டுப்படாது. 45 to 50 நாட்களுக்குள்ளே நல்ல காடு ஃபுல்லாக கொடி வளர்ந்துருச்சு அப்படின்னா ஈஸியாக வந்து அடுத்த படிகளை நோக்கி பயிர்கள் போயிடும். இது வந்து அடியில் கொடுக்கக்கூடியது. அடியிலையும் கொடுத்துக்கப்புறம் நான் மேலேயும் வந்து இந்த பிரச்சனை சரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ண வேண்டிய உரம் 3. ஒன்று பார்த்தோன்னா 9 40 10 அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய NPK Fertilizer, phosphorus அதிகமாக இருக்கக்கூடிய Fertilizer. இது K+ நிறுவனத்தை சார்ந்தது. நீங்கள் ட்ரிப்பில் கொடுக்கலாம், ஃபோலியர் ஸ்ப்ரேவை லிட்டருக்கு 5 கிராம் போட்டு கொடுத்தா கொடுக்கலாம். லிக்விடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் போகணும் அப்படின்னா வந்து யாரால செனிஃபாஸ் இருக்குது, 21% பாஸ்பரஸ் இருக்கக்கூடிய மருந்து, அது உபயோகப்படுத்தலாம். இல்லை அப்படின்னா இதில் NPK லிக்விட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜுவாரியில் ரீஸ்டோர் 1 அப்படி ஒன்று இருக்குது, 10 40 20 அப்படின்னு ஒரு உரம் இருக்குது. இதை நீங்கள் ஃபோலியர் ஸ்ப்ரேவை கொடுக்கறது மூலமாக அதிகமான வந்து கொடி ஓட்டத்தை அதிகப்படுத்தலாம். 40 நாளுக்குள்ளே காடு ஃபுல்லாக பந்தல் நிரம்பிடும். அதுக்கப்புறம் நம்ம பூ பிஞ்சை இறக்கிறத வச்சு நம்ம அடுத்த பேசிக்கும். அதே மாதிரி இது வந்து மிகப்பெரிய பிரச்சனை. இதை சால்வ் பண்ணுறதுக்கான முறைகளை இப்போ சொல்லி கொடுத்துட்டேன். இது ஒரு வீடியோக்களில் பூ பிஞ்சு அதிகமாக எப்படி உருவாக்குறது பற்றியும், பூக்க போய் எப்படி காயாக மாற்றுறது பற்றியும், பந்தல் விவசாயத்துக்குன்னு சிறப்பாக வந்து அடுத்த பேசஸ் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi video பார்க்கணும், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அப்போ தான் நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் இந்த வீடியோவை பந்தல் விவசாயம் பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.